அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு போடுவோம் பாருங்கள். அது போல் பிளாஸ்டிக் விளக்கு இது. நம்ம பெரும்பாலும் எல்லாமே வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தான் விளக்கு எரிய வைப்போம். இது வந்து தண்ணியில் எரிய கூடாதுங்க. நல்லா பார்த்துங்க, உள்ளே ஒன்றுமே இல்லை, நல்லா பார்த்துங்க. எல்லாமே எம்டியாக தான் இருக்குது, பார்த்துங்க. இதை பார்த்துங்க, எம்டியாக இருக்குங்களா? இப்போ இதில் தண்ணி ஊற்றுறோம், தண்ணி ஊற்றினா எரியும் பாருங்கள். எரியுதுங்களா? எரியுது பாருங்கள். தண்ணியில் விளக்கு எரிக்க விளக்கு பாருங்கள். இதில் ஊற்றுறோம் பாருங்கள். அது ஏதோ பீஸ் போயிட்டு இருக்குது. அடுத்த விளக்கு ஊற்றுறோம் பாருங்கள். எரியுதுங்களா? ஓகேவா? எண்ணெய் எண்ணெய் ஒன்றும் இல்லைங்க, தண்ணியில் எரிக்க விளக்குங்க பாருங்க. நல்லா எரியுது பாருங்கள். தெரியுதுங்களா? தண்ணி ஊற்றினா எரியும், எண்ணெயே தேவையில்லை. ஓகே, நன்றி.